தப்பு பண்ணிட்டு ஜெயிலில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய கைதிகளை ரம்ஜான் காலமா இருக்கு, ஒரு மூணு மாசம் பரோல்ல நீங்க விடணும் அப்படின்னு சொல்லிட்டு எஸ்டிபிஐ தீர்மானம் நிறைவேற்றிருக்கு. அதை தமிழக முதல்வருக்கு கோரிக்கையாகவும் வைத்திருக்கிறது. நமக்கு தெரியும், இது வந்து சிறுபான்மை மக்களை குளிர்விக்கக்கூடிய அரசு. கண்டிப்பா முதல்வர் அவர்கள் இந்த கோரிக்கையை ஏற்பாரு அப்படிங்கிற நம்பிக்கை தான் இருக்கு. இந்த செய்தி நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது எப்போ அவங்க கோரிக்கை வைக்கிறாங்கன்னு பாருங்க. இப்பொழுதுதான் பிப்ரவரி பதினாலு கோவை குண்டுவெடி. அதாவது ஒரு இந்துவை வந்து அப்படியே சுரண்டி பார்க்குறான். உனக்கு கொஞ்சமாவது ஒரு சூடு சொரணை வருதா, உன் நீ எதையாவது உனக்கு வருதா, நீ என்னதான் பண்றேன்னு பார்க்குறேன்டா, நான் உங்களை சொறிகிறேன், உனக்கு ஏதாவது சூடு சொரணையோட நீ ஏதாவது இதுக்கு வந்து ரியாக்ட் பண்றியான்னு பார்க்குறேன். இப்போதுதான் பிப்ரவரி பதினாலு முடிஞ்சது, இன்னைக்கு பதினேழு.
நீங்க சொல்லும் போது எனக்கு டக்குன்னு வர்றது நம்ம இந்து அறநிலைத்துறை அமைச்சர் கோயில் உள்ள ஒரு வார்த்தை கேட்டாரு, அதுதான் ஞாபகத்துக்கு வருது.
ஆ ஆ அதான்டா திங்கிரியா அப்படின்னு அவளை நம்மளை பார்த்து கேட்கறது மாதிரி தான் இது. இன்னைக்கு பதினேழு, பதினாலாம் தேதி தான் ஒப்பாரி வச்சிருக்கிறோம். எதுக்காக? ஐம்பத்தி எட்டு பேர் வந்து குண்டு வெடிப்புல வந்து உடல் அப்படியே சிதறி செத்து போனாங்க. இருநூத்தி முப்பதுக்கும் மேற்பட்டவர்கள் அங்கஹீனம் காயங்கள் அடைந்தாங்க. அதுல மிக மோசமாக காயமடைந்தவர்களே ஒரு நூறு நூற்றம்பது பேர். அவங்க இன்னும் ஒரு நடைப்பிணமாகலாம் இருக்கிறாங்க அப்படிங்கிற அளவுக்கு இருக்காங்க. பல குடும்பத்துல பிரெட் வின்னர், அந்த குடும்பத்துக்கு அவங்க தான் ச ஆதாரம், source of income, அவங்கெல்லாம் இறந்து போயிருக்காங்க.
Source of income
அவன் வீட்டுல தீபாவளி ஏதாவது நினைக்கும், அவன் ஒவ்வொரு தடவையும் தீபாவளியை நினைச்சிருப்பானா, பொங்கலை நினைச்சிருப்பானா, இப்படி அகாலமாக இறந்து போனவங்கள. ஆனா இந்த குண்டு வச்சான் பாருங்க, அவன் இப்ப ஜெயில இருக்கான் பாருங்க, அவன் வந்து ரம்ஜான் பிரியாணி சாப்பிடணும், ரம்ஜான் கஞ்சி குடிக்கணும். ரம்ஜானே ஒரு மாசம் தானடா, அது எதுக்கு மூணு மாசம் பரோல்? அதாவது சட்டத்துல இவனுங்களுக்கு என்ன, நீ வந்து நீண்ட நீ வந்து அவங்கள முன் விடுதலை செய்ய மாட்டியா? முன் விடுதலை போல நீ பரோல் கொடுத்துக்கிட்டே இரு,
எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிட்டேவும் இருக்கலாம், பரவாயில்ல.
எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிட்டே.
ஒரு தடவை வெளில வந்துட்டா மறுபடியும் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம்.
இப்ப பாஷா வந்து நூத்தி அறுபத்தி ஏழு முறை பரோல்ல வந்தாருன்னு தானே பல பேர் பேசுறாங்க. அவர் உள்ள இருந்ததை விட அதிகமா வெளியில தான் இருந்தார். ட்ரீட்மெண்ட் ட்ரீட்மெண்ட்னு சொல்லி வெளியில வந்தாரு அப்படின்னு. அது எதுக்குன்னா, எப்பொழுதுமே இந்த அடிப்படைவாத இஸ்லாமிய அமைப்புகள் ஒரு விஷயத்தை ரொம்ப அழகா கனக்கச்சிதமாக ஒரு இதை பிடிச்சிருவாங்க. இந்த அரசு நம்மை கண்டு பயப்படுது, நம்ம ஓட்டு நம்ம ஓட்டுக்காக இவன் வந்து நாயா பேயா அலையிறான். இந்த நேரத்துல ஆடுறாரு அம்மா ஆடுறாரு அம்மான்னு கம்பை வச்சு இப்படி ஆட்டினோம்னா அப்படியே துள்ளி குதிச்சு நம்ம சொல்றதெல்லாம் அவன் செய்வான். பாருங்க, ஜவாஹிருல்லா எங்களுக்கு ஐந்து சீட்டு வேணும், போன தடவை ரெண்டு கொடுத்தாங்க, இந்த தடவை நாங்கள் மூணு கேட்டோம் ரெண்டு ஜெயிச்சோம் ரெண்டு கொடுத்தாங்க, ஆறு கேட்டோம் ரெண்டு கொடுத்தாங்க, இந்த தடவை அஞ்சு கேட்போம், கண்டிப்பாக அஞ்சு சீட்டு எங்களுக்கு வேணும்னு கேட்போம் அப்படின்னு. பாருங்க, ஜவாஹிருல்லா மனிதநேய மக்கள் கட்சிக்கு அஞ்சு சீட்டு. இப்போ எஸ்டிபிஐயும் உங்களுக்கு ஆதரவாக இருக்குது, அவங்களுக்கு எத்தனை சீட்டு அவங்க கேட்பாங்கன்னு தெரியாது. அது இல்லாமல் இந்த தமிம் அன்சாரின்னு அவனுக்கு கொடுக்க போறாங்களா இல்லையாங்கிறதெல்லாம் தெரியாது. அப்படின்னா அவங்களுடைய எண்ணிக்கை நீங்க பார்க்கறதுக்கு இது ஒரு அமைப்பு அது ஒரு அமைப்பு அப்படின்னு ஒரு பத்து எம்எல்ஏ அப்படி வந்து நம்ம, அதாவது பத்து எம்எல்ஏ முஸ்லீம் எம்எல்ஏங்கிறது கிடையாது, அடிப்படைவாத முஸ்லீம் எம்எல்ஏக்கள் பத்து பேர் நம்ம வந்து சட்டசபையில உட்காந்துட்டோம்னா அப்ப உன்னை விட்டு விரலை விட்டு ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டலாண்டா எவன் ஆட்சியில இருந்தாலும் அப்படிங்கிற இதுல தான் டிமாண்டு. நான் அஞ்சு சீட்டு கேட்பேன் அப்படின்னு. ஏன்னா வேற வழி இல்லை அவங்க கொடுத்தோன்னே. ஏன்னா இப்போதானே காங்கிரஸ்காரன் மிரட்டிட்டு இருக்கான், நான் விஜய்க்கு போயிடுவேன் அப்படின்னு. அதனால டிமாண்டிங் பவர் நமக்கு ஜாஸ்தியா இருக்கு. இவன் உடனே பரோல் மூணு மாசம் கொடுங்க அப்படின்னு. இப்ப இந்த பரோலுக்கு கொடுங்க அப்படின்னு கேட்கும் பொழுதே நமக்கு இது ஏன் இவங்களுக்கு இப்படியெல்லாம் தோணுது அப்படிங்கிற ஒரு விஷயம் நம்ம உடனே போய் பார்த்தோன்னா ஒரு பழைய செய்தி ஒன்று புழல்ல உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். இதே போல் ரம்ஜான் காலம்தான் வந்து சாப்பாடு சாஃப்ட் ட்ரிங்க்ஸ் வந்து ஈவினிங் கொடுப்பாங்க. அன்றைக்கி ஏதோ ஒரு டயத்தில் லேட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் பூந்தமல்லி கோர்ட் சொன்னேன்ல, அந்த போலீஸ் பக்ருதீன், ஃபன்னா இஸ்மாயில், பிலால் மாலிக் இவங்கெல்லாம் யார் அப்படின்னா ஒரு மூணு நாலு பேரை வரிசையாக கொண்டு இருக்கிறவங்க, இந்து தலைவர்களை கொண்டவங்க.
ஆமா,
இவங்க உள்ளே இருக்காங்க. இவங்களுக்கு வந்து இந்த சாப்பாடு பிரியாணி லேட்டாக போகுது அப்படின்னு அது ஒரு காரணம். ஆனால் இங்கே இருக்கக்கூடிய போலீஸ்காரர்களுக்கு நம்ம வந்து ஒரு காட்டணும், நம்ம யாரு காட்டணும் அப்படிங்கிறப்ப போலீஸ்காரங்களை விட்டு அடிக்கிறாங்க. எது கேரம் போர்டு இருக்குல்ல, அந்த கேரம் போர்டை உடச்சி அதால கீறி அதை உடச்சி அந்த பிளைவுட் உடச்சி கீறுனா எப்படி இருக்கும், அதால ஃபேன் பிளேடு இதால இதெல்லாம் திடீர்னு ஒருத்தவனுக்கு யோசிச்சு கட கடன்னு அடிப்பானா? இதெல்லாம் ப்ரீ பிளான்டாக அவங்க பண்றாங்க. அதில் பார்த்தீங்கன்னா இளவரசன் அப்படிங்கிறவர் ஒரு போலீஸ்காரர், ஜெயிலரு, முத்துமணி வார்டன் அவர், செல்வின் தேவதாஸ், ரவி மோகன், இவங்கெல்லாம் தான் பாதிக்கப்பட்டாங்க. இந்த ஒருத்தருக்கு வந்து முத்துமணி அப்படிங்கிறவருக்கு இருபது தையல், போலீஸ் பக்ருதீன், பன்னா இஸ்மாயில் இவங்கெல்லாம் அடிச்சதுல. இளவரசன் தான் சொல்றாரு, என்னை வந்து கேரம் போட்டை அப்படி உடச்சி எங்களை வந்து வெட்டுறது மாதிரி அடிச்சாங்க. சரி, அதுக்கப்புறம் என்ன சார் பண்ணாங்க அப்படின்னா ஒரு மூணு போலீஸை பிடிச்சிட்டு போயிட்டாங்க ஓஸ்டேஜா. நீ இதெல்லாம் வந்து ஒரு ஹாலிவுட் படத்துல வந்து சிறைக்குள்ளாரைய ரெண்டு மூணு போலீஸை உள்ள ரெண்டு போலீஸை உள்ள ஓஸ்டேஜா வச்சுக்கிட்டு டிமாண்டு டிமாண்டு என்னன்னு நினைக்கிறீங்க?
சிறைக்குள்ளேயே சொல்றீங்க.
அதுதான் நான் வந்து இந்த கனெக்ட் கனெக்ஷன்ல கொண்டு வரேன். சிட்டிங் எம்எல்ஏ ஒரு ஆள் எங்க ஆளு வேணும் நெகோசியேஷனுக்கு, எங்க ஆளு எம்எல்ஏ ஒருத்தன் வேணும், அந்த இவரோட பேசணும், நாங்கள் போலீஸ் அதிகாரிகளோட பேசணும், நெகோஷியேட் பண்ணுவோம் அப்படின்னு. அதோட கொடுமை அப்போ என்ன தெரியுமா நடந்தது?
இவ்வளவு போலீஸ்காரர்கள்லாம் பாதிக்கப்பட்டாங்க. நம்ம அவர் மீது பெரிய ஒரு மரியாதை நமக்கு உண்டு. அவர் என்கவுண்டர் அவர் காலத்திலலாம் பல நேரங்களில் நடத்தினுக்கு பயங்கரவாதிகள், குறிப்பாக இது போல் ரவுடிசம் பண்ணுறவங்கள துணிச்சலாக என்கவுண்டர் பண்ணுங்க அப்படின்னு தைரியமாக ஃப்ரீ ஹேண்டு கொடுத்தவர் தான் என் கே திருப்பாத்தி அப்படிங்கிறவர். அவர் அந்த நேரத்தில் சிறை துறை டிஜிபி அந்த இது இருக்கிற பொழுது அவர் என்ன பண்ணுறாரு, அவங்க ஏதோ சாப்பாடு பிரச்சனை, அந்த கைதிகளுக்கு அவங்களுக்கு பிரியாணி கொடுக்கலங்கிற கோவத்தில் நடந்துருச்சு அப்படின்னு அவரே சொன்னார். அப்படின்னா ஏன் கேரம் போர்டை உடச்சி கரெக்டாக இவனை வெட்டலாம், பிளேடை எங்கேருந்து இருக்குது, ஃபேன் பிளேடை வச்சு கீறலாம், சாகு அடிக்கிறது மாதிரி ஹோஸ்டேஜாக ரெண்டு போலீஸை பிடிச்சிட்டு போயிருக்கிறான், அவன் இந்த டிமாண்டெல்லாம் வைக்கிறான் அப்படின்னா இதெல்லாம் ப்ரீ பிளான் பண்ணாம ஒருத்தன் இருப்பானா? சரி, இதுக்கு இந்த இந்த ஜெயிலுக்கு வரத்துக்கு முன்னால இதே பண்ணா இஸ்மாயில் போலீஸ் பக்ருதீன் என்னடா செஞ்சாங்க அப்படின்னா, புத்தூர்ல ஆந்திரா பகுதியில ஒளிஞ்சிட்டு இருந்தான், அங்கதான் போய் பிடிச்சாங்க. அப்பொழுது குக்கர் எடுத்து அடிச்சாங்க. அவர் இப்பொழுதும் தாம்பரத்துல இருக்கிறார் அந்த போலீஸ் அதிகாரி. அவருக்கு ஜெயலலிதா அந்த நேரத்துல ஆட்சியில இருந்ததுனால அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட்லாம் பார்த்துக்கிட்டாங்க அப்படின்னு. முகத்திலேயே ஒரு பெண் குக்கரால, அதுக்கப்புறம் போலீஸ் பக்கத்துலையும் எல்லாம் அடிச்சு அவர் முகமே செதஞ்சு போச்சு. பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணாங்க அப்போலோல, ராமச்சந்திராலாம் அவருக்கு அடுத்தடுத்த ட்ரீட்மெண்ட் நடந்தது. இப்படி ஒரு போலீஸ்காரரை பண்ணிட்டு ஜெயில வரான், ஜெயிலையும் இதே வேலையை பண்றான், ஜட்ஜை மிரட்டுறான். இவர்களை போன்றவர்களுக்குத்தான் இவர்கள் பரோல் கேட்கிறார்கள். நீங்க ஏதோ நீண்ட கால அவன் ஏதோ ஏதோ கோவத்துல ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்கு பிரச்சனை இருந்துச்சு, குறுக்க பொண்டாட்டியோடைய அப்பன் வந்துட்டான், கோவப்பட்டு புள்ளையர்னு அரைஞ்சான், பொட்டுன்னு செத்து புட்டான். அவன் இருபது வருஷமா உள்ள இருக்கான். அவனா இருக்கான்? இல்லை அவனுக்காக தான் இவன் வந்து இறஞ்சி கேட்கறானா? கேட்கறவனா இது போன்றவர்களைத்தான் வந்து முன்னிடுதலை வேணும், இவர்களைத்தான் நீண்ட கால பரோல்ல விடணும் அப்படின்னு ஜவாஹிருல்லா இருக்கட்டும், எஸ்டிபி இல்லை இவங்க கேட்கறது முபாரக், இவங்கெல்லாம் கேட்கறதெல்லாம் இது போன்ற தடா ரஹீம் இவர்களெல்லாம் கேட்கறதெல்லாம் இவர் போன்ற ஆட்களை வந்து முன்விடுதலை பண்ணுங்க அப்படிங்கிறது.
முபாரக்.
இதை வந்து காவல்துறையினர் முதல்ல புரிஞ்சுக்கணும். இவங்களுடைய டிமாண்டு எதனால இந்த டிமாண்ட் வருது? நீங்களும் சில இடத்துல வந்து அரசு சொல்லுகிறது, அரசியல் கட்சி தலைவர்கள் எலெக்ஷனுக்காக சில விஷயங்கள் பண்றாங்க, அவங்களுக்காக நாங்கள் வந்து கொஞ்சம் எங்களுடைய தாராள மனதை அவங்கள்ட்ட காட்டுறோம் அப்படின்னீங்கன்னா அவன் மேலே ஏறி இப்படித்தான் டிமாண்ட் வைப்பான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இந்துக்கள், நான் இது எதுக்கு இது மத விஷயமா சொல்றேன்னா, ஏன் இந்த ஆங்கிள் எதுக்குடா நீ பார்த்து சொல்ற அப்படின்னா, இவர்களுடைய டிமாண்ட் எப்படி இருக்குது, இதற்கு அரசியல் கட்சிகள் எப்படி பலியாகின்றன அப்படிங்கிறத நீ புரிஞ்சுக்கோ அப்படிங்கிறது தான். அவனுடைய டிமாண்டு ஏத்திக்கிட்டே இருக்கிறான். பார்ட்டிஷன்ல இப்படிதான் நடந்தது, காந்தியையும் நேருவையும் இப்படித்தான் பண்ணாங்க.
முஸ்லீம் லீக் வந்து அது ஒரு சின்ன ஆரம்பத்தில் ஒரு சின்ன ஒரு இதாக தான் இருந்தது டிமாண்டு, ரெண்டு டிமாண்டில் ஆரம்பிச்சது தான். கடைசியில் எந்த அளவுக்கு கொண்டு வந்து இந்தியா பாகிஸ்தான் ரெண்டு நாடாக பிளந்தது. இப்படித்தான் ஆரம்பிக்கும். இவங்க அடுத்தடுத்த கோரிக்கை வைக்கிறாங்க. ஓட்டுக்காக நாளைக்கு திமுக இதையும் செய்வதற்கு தயாராக இருப்பார்கள். பாருங்க, ரேஷன்ல மற்ற விஷயங்கள்லாம் கிடைக்குதோ இல்லையோ, உடனே முந்த ரெண்டு நாள் முன்னாடி உத்தரவு போட்டிருக்காரு, ரம்ஜான் வந்துருச்சு, பச்சரிசி எல்லாம் அவங்களுக்கு கிடைப்பதற்கு ஏற்பாடு,
எட்டாயிரத்தி எண்ணூறு டன் மெட்ரிக் டன் கொடுத்துருக்காங்க.
ரம்ஜான் இதுக்கு கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்னு இருக்காரு. அவங்க வந்து சினிங்கிடக்கூடாது. அவங்களுக்கு சளி பிடிச்சதுன்னா அவருக்கு வந்து நெஞ்சே அடைச்சது மாதிரி ஆயிடும். அந்த அளவுக்கு தான் இந்த திராவிட மாடல். இந்த இந்துக்கள் புரிஞ்சுக்கணும், இது இந்து விரோத அரசு, இந்து துரோக அரசு அப்படிங்கிறத திரும்ப திரும்ப இதை ஊர்ஜிதப்படுத்துகிறது. இவர்களை மிரட்டினால் இந்த நேரத்துல இவங்க வந்து இதை செயல்படுத்துவார்கள்ங்கிற எண்ணத்தோடையே இந்த அடிப்படைவாத அமைப்புகளும் இந்த கோரிக்கைகளை வைத்து வைத்து கொண்டே இருக்கிறார்கள். அந்த டிமாண்ட் அடுத்தடுத்து அதிகரித்து கொண்டே போகிறது அப்படிங்கிறதை நம்ம புரிஞ்சுக்கணும்.